شكرا يا ربي شكرا هديت آه. قلبي شكرا. ولا. آه. شكرا يا ربي شكرا يا ربي شكرا பிறையிலா உறவுகளுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து தொடர்ச்சி ஆறாவது வருடமாக பிரயலிலா ஊடக வலை அமைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பிறலீலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகளும் துணைப்பொருளின் அடிப்படையில் நாம் உங்களுக்கு ஒரு கேள்வியும் நான்கு ஆப்ஷன்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம் அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை தெரிவு செய்து நீங்கள் விடை அளிக்க வேண்டும் நீங்கள் இப்பொழுது உங்களுக்கான கேள்விகளையும் அதுக்கு பொருத்தமான ஆப்ஷன்களையும் எழுதி வையுங்கள் நோன்பு கடைசியாண்டு நாங்கள் உங்களுக்கு எங்களது தபால் முகவரியை தருவோம் நீங்கள் அதன் பிறகு உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எழுதி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் சரியாக அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழும் சான்றிதழ்களையும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய சேர்ந்த சகோதரன் சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் முன்னாள் மாநகர சபை

லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் லிமிடெட் நுஸ்கின் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினர் நிறைவேற்ற பணிப்பாளர் தொழிலதிபர் எம் நுஸ்கின் அனுசரணையாளர்களாக நாங்கள் நன்றியோடு இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம் இருபத்தி ஆறு அவர்களினால் கிறிஸ்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது ஆப்ஷன் ஏ மேவாத் ஆப்ஷன் பி ஜித்தா ஆப்ஷன் சி கராச்சி ஆப்ஷன் டி எகிப்து மீண்டும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்தவும் கேள்வி இலக்கம் இருபத்தி ஆறு தப்லீக் ஜமாத் மௌலானா இல்லியாஸ் ரஹமுமுல்லா அவர்களினால் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது ஆப்ஷன் ஏ மேவாத் ஆப்ஷன் பி ஜித்தா ஆப்ஷன் சி கராச்சி ஆப்ஷன் டி எகிப்து நாம் கேட்டு கேள்விக்கு உங்களுக்கு சரியான விடை தெரியுமா இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் மிக பொருத்தமான ஆப்ஷனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கடைசி கேள்வியாண்டு நாம் உங்களுக்கு எமது விலாசத்தை முகவரியை தர காத்திருக்கும் அதன் பிறகு தபாலில் மாத்திரம் நீங்கள் உங்களது விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்துகின்றோம் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசும் என நூறு வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையை சேர்ந்த சகோதரன் சான்றிதழ்க்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவர் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் அசார்தீன் மொய்னுதீன் அவர்கள் அதே போன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணையையும் வழங்கி கொண்டிருக்கின்றனர் குர்நேகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா ட்ராவல்ஸ்

ஞாபகப்படுத்திக் கொண்டு தினமும் மற்றும் ஒரு கேள்வியோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று பொங்கல் அன்பின் அஸ்லாம் வரமத்துல